Hi friends, welcome back our channel. ஒரு மகிழ்ச்சி செய்தி, வரும் 29/8/2025 மற்றும் செப்டம்பர் 8/9/2025 அன்று விழுப்புரத்திலேருந்து நாகப்பட்டினத்துக்கு சிறப்பு ரயில் இயக்கப்பட போகிறது. இந்த ரயில் நிறுத்தங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ விழுப்புரத்துலேருந்து இந்த காணொலியிலே கொடுத்துருக்கேன், நீங்களே பார்த்துக்கோங்க. நம்ம நேராக விஷயத்துக்குள்ளே வந்துடுவோம். மயிலாடுதுறை, பேரளம், திருநள்ளாறு, காரைக்கால், நாகூர், நாகப்பட்டினம். ஸோ இந்த வழியாக தான் வண்டி செல்கிறது. அதனால் இது வந்து முற்றிலும் முன்பதிவில்லா விரைவு ரயிலாக இயக்கப்படுகிறது. இந்த ரயில் தற்பொழுது புதிய பாதை வழியாக இயக்கப்பட போகிறது. ஆனால் நம்ம ஏன்னா சிறப்பு ரயில் எல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மயிலாடுதுறை விட்டிங்கன்னா நேராக நாகப்பட்டினம் தான் நிற்கும். எல்லாமே சிறப்பு ரயில் எல்லாமே பேரளம் காரைக்கால் வழியாக தான் இயக்கப்படுகிறது. இந்த ரயில் கூடுதல் நிறுத்தங்களான பேரளம், திருநள்ளாறு, காரைக்கால், நாகூர், நாகப்பட்டினம். நம்மளோட நீண்ட நாள் ஆசை தற்பொழுது நிறைவேறி இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் சிறப்பு ரயில் காணாத ஊருன்னு நம்ம சொன்னோம்னா காரைக்காலாக இருக்கட்டும், நாகூர், சரிங்களா, ஆகிய ஊர் மட்டும் சிறப்பு ரயில் இன்னைய வரைக்கும் அவங்களுக்கு இல்லை. ஸோ இது ஒரு கூடுதல் சிறப்பு ரயிலாக இயக்குறாங்க. ஒரு டேரெக்டாக விழுப்புரத்துக்கு ஒரு வண்டி இருக்குது. ஸோ இது இப்போதைக்கு சிறப்பு ரயிலாக இயக்குறாங்க. இந்த ரயில் கண்டிப்பாக நிரந்தர ரயில் சேவை இயக்கப்பட வேண்டும் நம்ம கோரிக்கையாக வைக்கணும். ஏன்னா இது அற்புதமான டைமிங்ஸில் வருது. ஸோ இந்த ரயில் நேராக புதுச்சேரிக்கும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த புதுச்சேரி விழுப்புரம் வண்டி தான் இந்த சிறப்பு ரயிலாக விழுப்புரம் நாகப்பட்டினத்துக்கு இயக்குறாங்க. ஸோ நம்ம நீண்ட நாள் ஆசை நிறைவேறி இருக்குது. ஏன்னால் அந்த ஊர் மக்கள் காரைக்கால், நாகூர் அவங்களாம் வந்து சிறப்பு ரயில் அவங்களாம் இன்னைய லைஃப்பில் இதுதான் ஒரு சிறப்பு ரயிலாக வந்திருக்கு. விரைவில் அடுத்தடுத்த நிறுத்தங்கள், அடுத்தடுத்த ரயிலில் சிறப்பு ரயில் இயக்கிறது கண்டிப்பாக நிறுத்தங்கள் கொடுப்பாங்க. கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நிறைய பேர் வந்து இது வந்து சரக்கு போக்குவரத்து சரக்கு போக்குவரத்துன்னு சொன்னீங்க. ரயில்வே இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இனி நல்லதே நடக்கும் என நம்புங்க. ஸோ அதனால் இது ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயத்தை உங்கள்கிட்ட நான் பகிர்ந்து கொள்கிறேன். ஏன்னால் ரொம்ப நான் நீண்ட நாள் ஆசை. ஏன்னா அந்த ஊர் மக்கள் இது வரைக்கும் சிறப்பு ரயிலை காணாத மக்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். இனி வர நாட்களில் கண்டிப்பாக சிறப்பு ரயில்கள் இயக்குவாங்க, நிரந்தர ரயில் சேவையும் வரும். ஸோ அதனால் விரைவில் இனாகிரேஷன் ஃபங்க்ஷனும் நடக்கும், திறப்பு விழாவும் பேரளங்காரைக்கால் திறப்பு விழாவும் நடக்கும். ஸோ இதுக்கான அடிப்படை இந்த திருநள்ளாறு நிறுத்தங்கள் கொடுத்துருக்காங்க. காரைக்கால், நாகூர். ஏன்னால் அந்த ஊர் மக்களுக்கு சென்னை செல்வதற்கு இரவில் மட்டும்தான் ரயில் இருந்துச்சு. தற்பொழுது இது வரப்பிரசாதமாக இருக்குது. விழுப்புரத்துக்கு, புதுச்சேரிக்கு எல்லாருமே ஒரு கனெக்டிவிட்டியாக இருக்கும். இந்த ரயில் நிரந்தர ரயில் சேவை வந்தால் மிகவும் சந்தோஷம் அடையும். ஸோ இந்த காணொலி பற்றி என்ன நினைக்கிறீங்க மறக்காமல் கமெண்ட்டை சொல்லுங்கள். காணொலி பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.